மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறனுக்கும் வீராக்கும் வந்து இப்பயே நம்ம சாந்தி முகூர்த்த ஏற்பாடெலாம் பண்ணிடணும், சூட்டோட சூட்டாக. இல்லாட்டி வந்து பின்னாடி எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் நம்மளோட ஆசையெல்லாம் வீராட்டை வந்து கேட்போம், இல்லாட்டி கஷ்டப்பட போகிறது நம்ம மாறன் தானே அப்படின்னு அருமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி வீரா கிட்ட வந்து தயங்கி தயங்கி வந்து கேட்கலான் இருக்காங்க. அந்த இடத்துல என்னம்மா என்கிட்ட என்ன தயக்கங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, இல்லைம்மா உனக்கும் மாறனுக்கும் வந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் வந்து செய்யலாமான்னு தான் நான் வந்து கேட்குறேன். இல்லைம்மா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி நீங்கள் எனக்கு என்ன தான் செய்ய போகிறீங்க? இல்லைம்மா சாந்தி முகூர்த்த ஏற்பாடெலாம் உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லு, இல்லைன்னு வச்சுக்கியேன் நம்ம இந்த ஃபங்க்ஷனை அப்புறமேட்டு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீட்டில் நான் இந்த சின்ன மருமகளாக இருந்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யணும்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சின்னதாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா, ஓகேம்மா எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சிரிச்சிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து கேஷுவலாக வராங்க. அப்படி என்ன தான் கேட்டுட்டு இருக்கீங்க? இருடா முக்கியமான வேலை இருக்குது, சும்மானு இருடா நீ, நான் எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு உன்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து முத்துலட்சுமிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து முத்துலட்சுமியை வந்து ஃபோன் பண்ணிடுறாங்க. என்னங்க என் பொண்ணால் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருந்தாலும் மாப்பிள்ளை வந்து ஏற்றுக்கிட்டாங்களா நம்ம வீராவை? நீங்கள் வேற, இவன் என்னங்க ஏற்றுக்கிறதுக்கு இருக்குது, வீரா தான் வந்து உங்கள் பையனை வந்து ஏற்றுக்கிட்டாங்க, நான் உங்கள் பையன்னு சொன்னது மாறன் தம்பியை தான். அப்படியா சொல்கிறீங்க? இதுக்கே இப்படி சர்ப்ரைஸ் ஆனால் என்ன? உங்கள் பொண்ணை வந்து நீங்கள் ரெடி பண்ண வேணாமா? வாங்க இன்றைக்கி அவங்களுக்கு சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து வச்சுருக்கோம் நம்ம வீட்டில் அப்படின்னு சொன்னோன்னே மாறன் இந்த தகவல் வந்து காதில் கேட்டோன்னு வந்து தலையும் புரியல வாலும் புரியல, அப்படியே குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து உண்மையாவா சொல்கிற வள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோனை வச்சிட்றேன், நீங்கள் முதல்ல சீக்கிரம் வாங்குங்க, ஆக வேண்டிய வேலை ஏகப்பட்டது இருக்குன்னு. நான் ஸ்வீட்டு வாங்கணுமே, பழம் வாங்கி வைக்கணுமே அப்படின்னு நம்ம வள்ளி வந்து அப்படியே வந்து பம்பரம் போல் வந்து ஓடிக்கிட்டே இருக்காங்க. இது எது வைக்கணுமான்னு சொல்லி அந்த இடத்துல முத்துலட்சுமி வந்தோன்னே பொண்ணை போய் ரெடி பண்ணுற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, வீரா நீ மாப்பிள்ளை ஏற்றுக்கிட்டேங்கிற விஷயம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து அலங்கரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கண்மணி வராங்க. என்னதுக்கு இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி இன்றைக்கி சாந்தி முகூர்த்தமா, என்னது சாந்தி முகூர்த்தமா அப்படின்னு சொன்னோன்னே காதுலேருந்து புகையாக வருது நம்ம கண்மணிக்கு. இந்த வீட்டுக்கு மருமகளாகவே ஆயிட்டாளா, நம்மக்கிட்ட சவால் விடுறதுக்காக மட்டும்தான் வந்தாளா, இல்லாட்டி இவன் மாறனை ஏற்றுக்கிட்டாளா, நம்மக்கிட்ட சொல்கிற விதம் ஒன்றா இருக்குது, நடந்துக்கிறது வேறு விதமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கண்மணி எல்லாம் இனிமேட்டு அப்படி தான் அப்படின்னு சொல்லி வெளி உலகத்துக்கு பொறுத்தளவு மட்டும்தான் அவங்க வீரா வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இது யாருக்கும் தெரியல. ஆனால் மாறனுக்கு இதில் வந்து சின்னதாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. அவங்களும் வந்து வீரா உண்மையில் முழு மனசோட தான் சம்மதம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு வீரா நீ ரூமுக்கு போமா, மாறன் வந்து பின்னாடியே வருவான்னு சொன்னோன்னே மாறன் வந்து அந்த ரூம்குள்ளே வந்து யதார்த்தமாக வந்து உள்ளுக்குள்ளே பொறுமையாக வந்து போகிறாங்க. அப்படியே காலெல்லாம் ஒரு மாதிரியை வச்சுக்கிட்டு காலை வந்து தரையில் போட்டு டைல்ஸில் வந்து இப்படி இப்படின்னு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடா காமெடி பண்ணுறியா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இன்றைக்கி நமக்கு சாந்தி முகூர்த்தம் இல்லை அதனால தான். அதுக்கு நீ தான் மனசு மாறிட்டியே, என்னை ஏற்றுக்கிட்டியே, வள்ளியம்மா அப்படி தான் சொன்னாங்க. இன்னொன்று நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினோமா, அப்புறம் என்ன அப்போ கூட நீ என்னை பார்த்து சிரிச்சியே அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்க, எதுவுமே வந்து மறக்கவே இல்லை, ஏதோ எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கட்டும் தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேன், ஏன் வந்தேன்லாம் நீ என்ன கேள்வி மேலே கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. உன் கூட நிம்மதியாக சேர்ந்து வாழலாம்னு நினச்சி வந்திருக்கேன்னு நினச்சியா? அந்த எண்ணத்தை கனவுல கூட கொண்டு வராத. உன்னை நான் சும்மா விட மாட்டேன். ஏன் பர்மிஷனே இல்லாமல் எனக்கு நீ தாலி கட்டினல்ல, இதுக்கெல்லாம் நீ வந்து பதிலடி வாங்காமல் விட மாட்டேன். ஓ இது எல்லாம் பழி வாங்குற டைமா, நம்ம தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமோ வள்ளி அப்படின்னு சொல்லி அப்படியே செம்மையாக வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறன் உன் மூச்சு காற்று கூட என் மேலே படக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ரைட்டு விடு அப்படின்னு சொல்லி நமக்கு எப்போதும் வந்து பாய் தானடா துணை அப்படின்னு சொல்லி பாய் எடுத்து அப்படியே தரையில் வந்து விரிக்கிறாங்க. விரிச்சோன்னே வந்து அப்படியே தலானியை போட்டுட்டு அப்படியே நிம்மதியாக தூங்குறாங்க. இவ தூங்கிட்டாளா இல்லை முழிச்சிருக்காளா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து கியூட்டாக அழகாக வந்து எட்டி பார்க்குறாங்க. என்னடா எட்டி பார்க்குற? இல்லைம்மா நீ என்ன எட்டி பார்க்குறியான்னு தோணுச்சு அதனால தான். பேசாமல் அங்கே தூங்குற சரியா? சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தூங்க வேண்டியதான். உடனே வந்து ஒரு மெலோடி சாங் வந்து பாடிக்கிட்டே இருக்காங்க. டேய் பாடாதடா நிப்பாட்றா, என் ரூமு நான் மாட்டும் பாடிக்கிட்டு இருக்கேன் உனக்கு என்ன அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறது, நீ எதுவும் சொல்ல முடியாது, நான் எந்த தப்பும் பண்ணலை, உன்கிட்ட கேட்காம தாலி கட்டினது மட்டும்தான் என்னோடய தப்பு. அது மட்டும் இல்லாமல் சரி புரிஞ்சிக்க வேண்டிய நேரத்தில் புரிஞ்சுப்ப விடு பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், அல்டிமேட் காமெடியாக இருக்க போதுன்னே சொல்லலாம்.